எங்கள் தினசரி அப்பம் அடைந்தான் பன்னிரண்டாம் வசனம் நூறு மடங்கு பலன் கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார் இன்றைக்கு அநேக மனிதர்கள் எப்பொழுது இவன் விழுவான் என்று எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள் உங்களுடைய சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாக ஓங்கி வளருகிற ஒரு பயிராக உங்களை கர்த்தர் மாற்ற போகிறார் எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டுள்ளதே மிகவும் கஷ்டப்படுகிறனே என்று சொல்லுகிற உங்களைத்தான் ஆண்டவர் நூறு மடங்காக ஆசிர்வதிக்க போகிறார் விசுவாசியுங்கள் நீங்கள் ஓங்கி வளருவீர்கள் எதிர்பாருங்கள் உங்கள் வளர்ச்சியை ஆமேன்